அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த குழந்தை இருக்குதுல்ல, இவன் அக்யூஸ்டு. இவன் என்ன செய்யறான், இந்த குழந்தைக்கு பாலியல் தொல்லை தர வேண்டும் என்ற உள்நோக்கத்தோட வார்த்தையை பேசுறான். இல்லை ஒரு செக்ஸுவலாக ஒரு சவுண்டை ஒன்று எழுப்புறான். இல்லை இவன் என்ன பண்றான், இவனுடைய அந்த பாகம் இருக்குதுல்ல, ஒரு பிரைவேட் பார்ட்டை காட்டுறான், இல்லை பேர் பாடியை காட்டுறான், இல்லை ஒரு ஆப்ஜெக்ட் பொருளை காட்டுறான். அந்த குழந்தையானது என்ன பண்ணும், அதை அவன் சொல்லியதை கேட்டிருக்க வேண்டும், இவன் காட்டியதை இது பார்த்திருக்க வேண்டும். அப்படி பார்த்து விட்டேன் என்றால் இவர் மீது போக்சோ ஆக்டில் எந்த பிரிவின்படி இவர் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும், எந்த பிரிவின்படி தண்டனை என்றால் செக்ஷன் 11 படி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் குற்றம் புரிந்தவராகிறார். செக்ஷன் 12 படி 3 ஆண்டுகள் வரை நீடிக்கக்கூடிய சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். அவ்வாறு இந்த எதிரியானவன் பேசினான்ல அல்லது ஒலி எழுப்பினான்ல, இந்த குழந்தை கேட்கவில்லை என்றாலோ அல்லது இவன் இவனுடைய பிரைவேட் பார்ட்டை காட்டினான், அந்த குழந்தை அதை பார்க்கவில்லை என்றால் இவன் மீது செக்ஷன் 11 படி குற்றமாக என்றால் குற்றமாகாது.